Hi guys, வணக்கம். Good evening, good evening, good evening. So இந்த செஷன் அப்படிங்கிறது ஒரு டிஃப்ரெண்டான கான்செப்ட் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெரி சிம்பிளான கான்செப்டை உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ்ல ஒரு கான்செப்ட் வந்து எக்ஸ்பிளைன் பண்றது தான் இந்த செஷனோட மெயின் மோட்டிவ். ஏன்னா நார்மலா வந்து நம்ம மாரத்தான், மெகா மாரத்தான் எட்டு மணி நேரம், two hour, three hour, one hour, forty minutes, twenty minutes இந்த மாதிரி நிறைய செஷன் அப்படி நம்ம கொடுத்துருப்போம். ஷார்ட்ஸ் கூட பாத்தீங்கன்னா ஒன் மினிட் கண்டென்ட்ல நம்ம கொடுத்துருப்போம். ஆனா ஜென்ரல் தமிழ்ல ஃபைவ் மினிட்ஸ்ல நம்மளால என்ன கண்டென்ட் வந்து கொடுக்க முடியுமோ அதுவும் பயங்கரமா கன்ஃபார்மா வரக்கூடிய கொஸ்டின்ஸ் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த செஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஓகே, சரி, ஓகே, ரொம்ப பேசாம நம்ம டாபிக் உள்ள போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வேர்ச்சொல்ல இருந்து வினை முற்று எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, எப்படி மாத்துறது? ஏன்னா இந்த கொஸ்டின் வந்து கன்ஃபார்மா மூணு கொஸ்டின் வரைக்கும் கேட்பாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ நம்ம அடா டூ ஃபோர் செவன்ல ஸோ ஆட்சியர் அப்படிங்கிற குரூப் ஒன் பேட்ச் வந்து மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதியில இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதே மாதிரி ஆளுமை அப்படிங்கிற குரூப் டூ பேட்சுமே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. எஸ்ஐ பேட்ச் மார்ச் பதினெட்டுல இருந்து போன ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி சிகரம் தோடு அப்படிங்கிற குரூப் ஃபோர் பேட்ச் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது எல்லா பேட்சும் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மெகா பேக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இந்த தமிழ்நாடு மெகா பேக்ல T N P S C, Madras high court, S I exam எல்லாமே ஓப்பன் ஆகும். இதுல தாரக மந்திரமே அன்லிமிடெட் பேட்ச், அன்லிமிடெட் அக்சஸ் அப்படிங்கிறதான் இதோட தாரக மந்திரமே. ஓகே, நீங்க எந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணாலும் நம்ம கோடான ஒய் நைன் ஜீரோ ஃபோர் கோடை யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அட் the same time வந்து நீங்க இன்னும் நம்ம டெலகிராம்ல ஜாயின் பண்ணல அப்படின்னா இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நம்ம டெலகிராம்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, சோ அதே மாதிரி கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணல, ஸ்கேன் பண்ண முடியல அப்படின்னா இது வேற கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணல, ஸ்கேன் பண்ண முடியல அப்படின்னா நீங்க வந்து இந்த Y nine zero four Boopathi அப்படின்னு டெலகிராம்ல சர்ச் பண்ணி பாருங்க. அதுல வந்து உங்களுக்கு நம்மளோட செஷன் சாரி நம்மளோட குரூப் அவைலபிளா இருக்கும். நீங்க அதுல ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஏன் இந்த டெலிகிராம் நான் சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு எதுவும் டவுட்னா அதுல நீங்க என்ன கான்டாக்ட் பண்றதுக்காக தான் இந்த டீட்டெயில நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா, சரி, ஓகே. இப்போ வேர்ச்சொல் அப்படிங்கிறதோட மெயின் மோட்டிவே என்னன்னா வேர்ச்சொல்லோட இன்னொரு பெயர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா அடிச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, வேர்ச்சொல் அப்படிங்கிறதுக்கும் இன்னொரு பேர் வந்து அடிச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேர்ச்சொல்ல இருந்து தான் மற்ற சொற்கள் அப்படிங்கிறதே உங்களுக்கு வந்து டெவலப் பண்ண முடியும், டெவலப் ஆகும். ஓகேவா, உருவாக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நம்ம ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, சோ ஒரு மரம் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா சோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே வந்து உங்களுக்கு வேர் ரூட் இருக்கும். ஓகேவா, சோ இதுக்கு பேர் தான் வேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேர்ல இருந்து தான் தண்டு, இலை, கிளை எல்லாமே வந்து உருவாகும். ஓகே, அதே மாதிரிதான் இந்த வேர் எப்படி வேர்ல இருந்து மற்ற பாகங்கள் அப்படிங்கிற ஸ்பேர் பார்ட்ஸ் அப்படிங்கிறது உருவாகுதோ ஒரு மரத்துக்கு இல்ல செடி கொடிகளுக்கு, அதே மாதிரி வேர் சொல்லுல இருந்துதான் வினை முற்றா இருக்கட்டும், வினை எச்சமா இருக்கட்டும், பெயர் எச்சமா இருக்கட்டும், சோ இது எல்லாமே வந்து உருவாகுது. ஓகே, சோ அப்போ ஒரு சொல் சொல்லு வந்து உருவாகுறதுக்கு வேர் சொல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வேர் சொல் அப்படிங்கிறது மேக்சிமம் வந்து கட்டளை சொல்லாதான் உங்களுக்கு அமையும். ஓகேவா, சோ அதை வந்து நீங்க கிளியரா பார்க்கலாம். நீங்க எந்த ஒரு சொல்லா இருந்தாலும் வேர்ச்சொல் வந்து அதிகபட்சமா கட்டளை சொல்லாதான் இருக்கும்.
ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து படி, ஓடு, ஆடு. ஓகே, சோ அதே மாதிரி நட. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நட, ஆடு, படி. உங்களை வந்து கட்டளையா சொல்றது வார்த்தைகள் எல்லாமே வந்து வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஏன்னா வேர்ச்சொல் அப்படிங்கிறது கட்டளை சொல்லாதான் இருக்கும். இதுல வினை முற்று, அதாவது இதுக்கு கொஸ்டின்ல அதாவது கான்செப்ட்லயே கொடுத்திருக்காங்க, வினை முற்று அப்படிங்கிறது முற்று பெற்ற சொல். ஓகேவா, இது இன்னொரு வார்த்தை வந்தா மட்டும்தான் இந்த வார்த்தை வந்து முற்று பெறும் அப்படின்லாம் கிடையாது. இந்த ஒரே ஒரு வார்த்தை சென்டென்ஸ் நீங்க மேக் பண்ணாலே அந்த வார்த்தை அப்படிங்கிறது முற்று பெற்று போயிடும். ஓகே, அதான் வினை முற்று. முதல்ல வினைச்சொல் அப்படிங்கிறதோட மீனிங் என்னன்னா ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கணும். கரெக்டா? ஒரு வினைனாலே அதான், ஒரு செயல் நடந்தா மட்டும்தான் அது வினைச்சொல் அப்படின்னு நம்ம வந்து கன்சிடர் பண்ண முடியும். அப்போ வேர்ச்சொல்ல இருந்து வினை முற்று எப்படி கண்டுபிடிக்கிறது அதை நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த வினைமுற்று அப்படிங்கிறது தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று அப்படிங்கிறது ரெண்டு வகையா பிரிப்பாங்க. அதை நம்ம அடுத்த செஷன்ல நம்ம பார்க்கலாம். சோ இன்னைக்கு இந்த நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், வேர்ச்சொல் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து மேக்சிமம் ஓகே கட்டளை சொல்லாதான் இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வினை முற்று இந்த சைடு நான் கொடுக்குறேன். ஓகே, சோ வினை முற்று அப்படிங்கிறது முற்று பெற்ற சொல்லாதான் இருக்கணும். அப்ப இங்க நட அப்படிங்கிறது இங்க முற்று பெற்றது அப்படிங்கிறது நடந்தான். ஓகே, இது வந்து இன்னொரு வார்த்தை வந்தாதான் உங்களுக்கு வந்து முற்று பெறணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது வந்து வேர்ச்சொல் அப்படின்னாலே உங்களுக்கு ஆஹ் கட்டளை சொல்லா இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். அப்ப ஓடு, ஓடு அப்படிங்கிற ஒரு கட்டளை, ஓடு அப்படின்னு கட்டளை குறிக்குதா? அப்ப ஓடு அப்படிங்கிறது ஓடினான். ஓகே, இதே இது ஓடிய அப்படின்னு வந்துச்சுன்னா ஓடிய பையன், இன்னொரு வார்த்தை வந்தாதான் அந்த சென்டென்ஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். ஆனா இது வந்து ஓடினான், அதுலயே வந்து ஃபுல் ஆயிரும். ஓகே, அது மாதிரி பாடு, சோ பாடினான், கரெக்டா? அதே மாதிரி வா, வந்தான். சோ அப்போ வினைமுற்று அப்படிங்கிறது ஒரு கட்டளை சொல் இருக்கு, கட்டளை சொல் அப்படிங்கிறது வேர்ச்சொல். அப்போ வேர்ச்சொல்ல இருந்து வினைமுற்றானை மாத்தணும் அப்படின்னா நீங்க வந்து அந்த செயல் வந்து முற்று பெற்றதை குறிக்கணும். ஓகே, அதே மாதிரி வினைமுற்று அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு காலத்தை குறிக்கிற மாதிரியும் இருக்கும். ஓகே, இப்ப பெயரச்சம் அப்படிங்கிறது காலத்தை குறிக்காது. ஏன்னா நடந்த, வந்த, ஆள முடியும். அது நம்ம அடுத்த செஷன்ல நம்ம பார்க்கலாம். இப்ப வினைமுற்று அப்படிங்கிற பாருங்க, நடந்தான், ஓகே, நடப்பான், ஓகே, நடந்து கொண்டிருக்கிறான். சோ அது வந்து இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை வந்து நம்ம குறிக்கும். அப்போ ஓடினான், இது எல்லாமே வந்து கடந்த காலத்தை காட்டும். Okay, past tense. So கடந்த காலத்தை தான் காட்டும். சோ அப்ப வேர்ச்சொல் அப்படிங்கிறது அடிச்சொல், கட்டளை குறிக்கணும். அவ வேர்ச்சொல்ல இருந்து வினைமுற்று அப்படிங்கிறது அந்த சொல் வந்து அதோட முற்று பெற்று இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சோ அப்ப வேர்ச்சொல்ல இருந்து வினைமுற்றை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு நான் இப்போ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, சோ இகல், இது நேத்து தான் வந்து நம்ம எட்டு மணி செஷன்ல நம்ம பார்த்தோம். இந்த இகல் அப்படிங்கிற வேற்றுமை சொல்லிலிருந்து வினைமுற்றாக மாற்றி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இகல் அப்படிங்கிறது ஒரு வேற்று வேர்ச்சொல், இதுல இருந்து வினைமுற்றாக மாற்றி கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. சோ நான் வந்து செக் பண்றேன். ஓகேவா? சரி, ஓகே கைஸ், இப்போ வந்து வேர்ச்சொல்ல இருந்து வினைமுற்று உங்களுக்கு எப்படின்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி வினைமுற்றுல இந்த வேர்ச்சொல்ல இருந்து வினைமுற்று, வினையாளனையும் பெயர், இதுல இருந்து கண்டிப்பா மூணு நாலு கொஸ்டின் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. வினைமுற்று இதுல எல்லாம் கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? சோ அதே மாதிரி லாஸ்டா இதை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த பேட்ச் அப்படிங்கிறது உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஆட்சியர் அப்படிங்கிற குரூப் ஒன் பேட்ச், சிகரம் தோடு பேட்ச், காவலன் எஸ்ஐ பேட்ச், ஆளுமை அப்படிங்கிற குரூப் டூ பேட்ச் எல்லாமே அவைலபிளா இருக்கு. நீங்க எல்லாமே வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மெகா பேக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோ உங்களுக்கு எல்லா கிளாஸுமே ஒன் இயருக்கு அன்லிமிட்டடா உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, நீங்க ஜாயின் பண்ணும்போது ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அட் the same time வந்து நீங்க இன்னும் நம்ம டெலகிராம்ல ஜாயின் பண்ணலைன்னா நம்ம டெலகிராம்லயும் இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? So thank you guys. Next video நம்ம மறுபடியும் மீட் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி நீங்க மறக்காம ஜாயின் பண்ணும்போது ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம். Thank you.